நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான தென் மாவட்டத்தையும் மீண்டும் நடுநடுங்க வைத்திருக்கிறது ஒரு கொலை. தீபக் ராஜா என்பவர் நேற்று அவருடைய காதலிக்கு முன்னாடி பட்ட பகல்ல பாளையங்கோட்டையில வெட்டி வீசப்பட்டிருக்காரு. ஆறு பேர், மொத்தமே முப்பது நொடிகளில் ஒரு உயிர் பிரிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய செயலாக இருந்தாலும் அதற்கு மரணம் கொலை தீர்வாக மாறாது. இது பழிக்கு பழியா, இல்லை சாதிய படுகொலையா, இல்லை வேறு எதுவும் தனிப்பட்ட காரணம் என்று ஆறு தனிப்படை அமைத்து காவல்துறை தீவிரமாக விசாரித்துக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டமா இதுவரைக்கும் ஒரு ஆறு பேரை சந்தேகத்துக்குரியவர்கள் என்று கைது பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த கொலை என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும்போது உண்மையிலே நடுநடுங்க வைக்கிறது. கிட்டத்தட்ட இந்த இரண்டரை மாதங்கள்ல ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியில அறுபத்தஞ்சு பேர் சாதி ரீதியாக படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. கடந்த இரண்டு ஆண்டுகளை எடுத்தா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாதி ரீதியான அடக்குமுறைகள் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் நிகழ்ந்ததாக ஆய்வுகள் சொல்கிறது. குறிப்பாக தென் மாவட்டத்தில் சாதிய ரீதியான மோதல்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தமிழர் தமிழர் ஒற்றுமைன்னு கட்சிகள் பேசுது, இன்னொரு பக்கம் சாதி கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் குளிர் குளிர்விச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் சாதிய படுகொலைகள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறது? இறந்து போன அவர் ஒரு ஒரு பின்னணி, வெட்டியவர் ஒரு பின்னணி, இவர் ஒரு சாதி, அவர் ஒரு சாதி, இவர் ஒரு அமைப்பு, அவர் ஒரு அமைப்பு. இந்த இதை எல்லாத்தையும் தாண்டி இது யாருக்கு பயன் கொடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த கொலை வழக்கில் வெட்டப்பட்டவர் எந்த பின்னணியை சார்ந்தவர் அப்படிங்கிற விசாரிக்கும் பொழுது இவர் மீது ஏற்கனவே ஒரு மூன்று கொலை வழக்குகள் இருக்குது. இரட்டை கொலையில சம்பந்தப்பட்டிருக்காரு. அது இல்லாம ஒரு மூன்று கொலை வழக்குல சிறையில் இருந்திருக்காரு. கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி கூட சவுக்கு சங்கர் இந்த தீபக் ராஜா குறித்து பேசியிருந்தாரு. சவுக்கு சங்கர் கடந்த முறை கைது செய்யப்பட்டு கடலூர் ஜெயிலில் இருக்கும் பொழுது இந்த தீபக் ராஜா இருந்ததாகவும் இவர் வந்து நிறைய புத்தகங்களை படிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு என்ன வழக்கில் உள்ள வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது நான் ஒரு கொலை வழக்கில் உள்ள வந்தேன், ரெட்டை கொலை வழக்கு அப்படின்னு சொன்னார். ரெட்டை கொலை வழக்கில் உள்ள வந்துக்க உள்ள உட்காந்து புத்தகம் படிச்சுட்டு இருக்குன்னு கேட்கும்போது நான் ஒரு லாஸ்ட் ஸ்டூடெண்ட்றேன், நான் பிகாம் முடிச்சுட்டு பிஎல் பண்ணலான்னு இருக்கும்போது தான் அந்த கொலை வழக்கு நடந்துருச்சு, ரெட்டை கொலைலாம் சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு குற்றவாளி.
தீபக் ராஜா அப்படின்ற ஒரு பையன் வந்து அந்த பக்கத்து செல்லில் இருந்தான். அந்த பையன் திருநெல்வேலியை சேர்ந்தவன். அவன் செல்லுக்கு நான் உள்ளே போய் பார்த்த உடனே அந்த பையனுக்கு பக்கத்தில் வரிசையாக புத்தகங்களாக அடுக்கி இருந்துச்சு. என்னப்பா படிச்சிருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். என்ன கேஸ் அப்படின்னு கேட்டேன். அண்ணே நான் ஒரு கொலை வழக்கில் வந்திருக்கேன், என்ன இரட்டை கொலைண்ணே அப்படின்னா. என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்டேன். நான் பிகாம் முடிச்சுட்டு பிஎல் படிச்சுட்டு இருந்தேன். பிஎல் படிச்சுட்டு இருக்கும்போது நான் கைதாகி உள்ளே வந்துட்டேன் அப்படின்னா. என்ன வழக்கு அப்படின்னு கேட்ட உடனே இந்த இரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களிடையே நடைபெற்ற ஒரு மோதல். இந்த பையன் வந்து தேவேந்திர குல வேளாளர் அமைப்பு இது
திருநெல்வேலியில அறியப்பட்ட ரவுடி என்று இவரை சொல்றாங்க. செய்தி ஊடகங்கள் போடும்போது ரவுடி தீபக் ராஜா வெட்டி கொலை அப்படின்னு தான் போட்டுச்சு. அப்போ வெட்டியவர் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளி. வெட்டினவங்க யாரு? யார் வெட்டியிருப்பாப்போம்? இவரால் பாதிக்கப்பட்டவங்க, இல்லை இவர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, இவர் இருந்தால் தங்களுக்கு ஆபத்துன்னு நினைக்கிறவங்க, அவங்க தான் கொலை பண்ணிக்கணும். கொலையாளிகளுடைய பின்னணி விசாரிச்சு பார்த்தா அவங்களும் ஏற்கனவே தொடர்ச்சியாக கொலை செஞ்சவங்க, அவங்களும் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள், அவங்களும் சிறை தண்டனை பெற்ற குற்றவாளிகள். ஒரு கூலிப்படைன்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரியான கேங்கு. இது ஒட்டுமொத்தமாக ஒரு கேங் வார். ஆனால் கொலை அது தீர்வா? பழிக்கு பழி தீர்வா? அதுக்கு சட்டம் இருக்கிறது, சிறை இருக்கிறது, நீதிபதிகள் இருக்காங்க, அவங்க மூலியமாக தண்டனை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் ஒரு உயிரை பறிப்பதற்கான அதிகாரம் யாருக்கும் வழங்கப்படலை. அரசியலமைப்பு சட்டத்திலையும் இல்லை, நீதித்துறையிலும் இல்லை, எந்த இடத்துலையும் ஒரு உயிரை பறிப்பதற்கான அதிகாரம் யாரும் தனிப்பட்ட முறையில், தனிப்பட்ட காரணங்களுக்கு கூட நீதிபதி கூட மரண தண்டனை கொடுக்க முடியாது. அது சரியான சாட்சியும் சாட்சியங்களும் இருந்தால் மட்டும்தான் ஒரு தண்டனையை கொடுக்க முடியும். அதுவும் இந்தியா போன்ற நாடுகளில் மரண தண்டனையே கூடாது என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பல்வேறு நாடுகள் மரண தண்டனையே ஒழிக்கணும்னு போராடுறாங்க. அப்போ மரணம் ஒருத்தருக்கு தண்டனையாக வரக்கூடாது. இந்த தீபக் ராஜா துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவருடைய வெட்டி கொலை செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி இருக்கிறது. அப்ப ஏன் இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கும் பொழுது இந்த தீபக் ராஜா வந்து பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளராக அறியப்படுறாரு. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இவர் அந்த சமூகத்துக்குள் சமூகத்துக்காக கொலைகளை செய்யக்கூடியவர். வெட்டினவங்க யாருன்னு பார்த்தா, ஒன்று இவர் பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளராக இருப்பதனால ஏற்கனவே அங்க சுபாஷ் பண்ணையாருடைய ஆதரவாளர் ஒருத்தர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய தலையை தூக்கி வச்சு இந்த தீபக் ராஜா, முத்துமனோ இவங்க எல்லாரும் சேர்ந்து சுத்தி நின்று ஆடுனதாக ஒரு செய்தி. அது அந்த ஆதரவாளர்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால தான் பழிக்கு பழி தீர்க்கும்னு சொல்லி ஏற்கனவே கடந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த தீபக் ராஜாவுக்கு ஸ்கெட்ச் போட்டு இவர் இருந்த இடத்துல பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த இடத்துல இவர் மிஸ் ஆயிருக்காரு. அப்போ கண்ணபிரான் என்பவர் வந்து அந்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட இடத்துல இருந்தார். அவரும் அதில் உயிர் சேதம் ஏற்படலை, அவர் தப்பிச்சிட்டாரு. ஆனால் இவரை குறி வச்சு தான் நாங்கள் பெட்ரோல் குண்டு வீசணும்னு சொல்லி அதில் பெட்ரோல் குண்டு வீசியவர்கள் வாக்குமூலம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போ ஏற்கனவே இவருடைய தலைக்கு குறி வச்சிருக்காங்க. ஏன் குறி வச்சிருக்காங்கன்னா, இவர் சுபாஷ் பண்ணையாருடைய ஆட்களுடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காரு. நாடார் சமூகத்துக்கும் எதிரியா இருந்திருக்காரு, தேவர் சமூகத்துக்கும் எதிரியா இருந்திருக்காரு. தேவர் சமூகத்துக்குன்னா தேவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலருக்கு, நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு சிலருக்கு. அப்ப இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ளயுமே இவருக்கு பகையாளிகள் இருந்திருக்காங்க. ரெண்டு சமூகத்துக்குள்ளேயே இவரை தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவர் நேரடியா ஒருத்தரை மோதக்கூடிய ஆள் கிடையாதான். யாராவது சொன்னா செய்யக்கூடியவர். அப்படிதான் ஒரு மூணு கொலைகள்ல இவர் சம்பந்தப்பட்டதாக சொல்றாங்க. மூணு கொலைகள் நேரடியாகவே இவர் அக்யூஸ்டா இருக்காரு. அது எல்லாவற்றையும் தாண்டி இப்போ சமீபத்தில் சிறையில் ஒரு கொலை நடந்தது. முத்துமனோ அப்படிங்கிறது இவருடைய நெருங்கிய நண்பர், பக்கத்துக்கார ஊர்க்காரரு. அந்த முத்துமனோ மேலே கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வழக்குகள் இருக்கிறது, கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட கொலைகள் இருக்கிறது. அவர் வந்து தொடர்ச்சியாக ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டராகவே இருந்திருக்காரு. ஆனால் முத்துமனோவை யாரும் நேரடியாக பார்த்தது கிடையாது. பல்வேறு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அவருடைய புகைப்படங்கள் காவல்துறைக்கு இருக்கிறது. பெரிய லெவலில் சிக்க மாட்டார். ஒரு கொலையை பண்ணுறது, பண்ணிட்டு காடுகளை போய் தலைமறைவாக வாழ்ந்துருது. அப்படி ஒரு தலைமறைவு ஆளாவே வாழ்ந்திருக்காரு. அந்த முத்துமனோவை ரெண்டு பேருமே தேவர் சமூகமும் தேவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய ரவுடிகள், நாடா சமூகத்தில் கூடிய ரவுடிகள், அதாவது சமூகம்னா ஒட்டுமொத்த சமூகமும் இங்கே யாருக்கும் எதிரி கிடையாது. அந்த சமூகத்தில் உள்ள ரவுடிகள் இவர்களுக்கு பிரச்சனை. அப்போ அந்த ரவுடிகள் தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவங்களும் கொலை குற்றவாளிகள் தான். அப்போ அவங்க தேடிக்கிட்டு இருக்கும்போது சிறைக்குள்ள அவர் போறாரு. ஸ்ரீவைகுண்டம் சப் ஜெயிலிருந்து அவரை பாளையங்கோட்டை சிறைக்கு மாத்துறாங்க. பாளையங்கோட்டை ஜெயிலில் தான் தமிழ்நாட்டிலேயே ஜெயிலுக்குள்ள சாதி ரீதியாக இருக்கும். தேவர் பிளாக்கு, நாடார் பிளாக்கு, தேவேந்திரர் பிளாக்கு அப்படின்னு சொல்லி, தேவேந்திரன் எஸ்சி பிளாக்குன்னு சொல்லுவாங்க. அதில் பறையர் இருப்பார், தேவேந்திரர் ரெண்டு பேரும் இருப்பாங்க. இப்படி பிளாக் பிளாக்காக பிரிஞ்சிருக்கும். பொதுவாக இருக்கவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய மற்ற பில்டிங்கில் போடப்படுவாங்க, மற்ற பிளாக்ல போடப்படுவாங்க. இப்போ இவர் வந்து தேவேந்திர சமூகம் என்று காவலர்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இவரை அட்மிஷன் பிளாக்ல கொண்டு போய் வச்சுட்டு அடுத்த நாள் வந்து பிளாக் மாற்றுவாங்க. பொதுவாக அந்த சிறைக்குள்ளே யார் வந்தாலும் சரி, ஒரு நாள் வந்து அந்த அட்மிஷன் பிளாக் இருப்பாங்க, குவாரண்டைன் பிளாக்னு சொல்லுவாங்க. அங்கே வச்சுட்டு அப்படியே மாற்றுவாங்க. அப்படி மாற்றுறதுக்காக கொண்டு போகும்போது காவலர்களுக்குள் ஏற்பட்ட சிறு அந்த சரியாக வந்து இவருடைய க சாதியவோ எந்த பின்புலத்தையும் சரியாக கேட்காம இருந்திருக்காங்க. அதாவது உள்ளே வரும்போது அட்மிஷன்லேயே கேட்டு எல்லாம் தெளிவுபடுத்தி உள்ளே கூட்டு போனோம். இவங்க கேட்கும்போது அவர் வந்து உனக்கு எதுவும் வழக்கில் இருப்பாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அட்மிஷன் எடுத்துட்டாங்க, கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அடைச்சி சரியாக பதினஞ்சு நிமிஷத்தில் காவலர் அங்கே நின்றுட்டு இருக்காரு. காவலர் கண்ணு முன்னாடியே அவர் வந்து தடுக்கிறதுக்குள்ளே இவரை வந்து அங்கே இருக்கக்கூடிய கல், அங்கே இருக்கக்கூடிய கட்டை எல்லாத்தையும் வச்சு அடித்து முத்துமோனோவை சிறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு பேர் சேர்ந்து படுகொலை செய்கிறாங்க. இது பெரிய லெவலில் பேசப்பட்டது. அன்றைக்கு மிக ஒரு சிறைக்குள்ள மிக நீண்ட காலத்துக்கு பிறகு நடந்த ஒரு சாதிய கொலை. அங்கே அது தேவர் சமூகமும் நாடார் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் சேர்ந்து அவரை படுகொலை செய்கிறாங்க. அப்போ அங்கிருந்த ஒரு அனல் மூல மூழுது. அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதா சொல்லி ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞரை இந்த டீம்லேருந்து போட்டு சொல்கிறாங்க. ஒன்று சுபாஷ் பண்ணையார் டீமு, இந்த பக்கம் பசுபதி பாண்டியன் ஆதரவாளர்களுடைய டீமு. பசுபதி பாண்டியன் அவர் இல்லை, அவருடைய ஆதரவாளர்களுடைய டீம். இந்த ரெண்டு டீம் தான் இன்னைக்கு திருநெல்வேலியில் சாதி ரீதியான படுகொலைகள் நடப்பதற்கு காரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மாறி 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 கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கொலைகள் இதுவரைக்கும் நடந்தது. எப்படி தேடி பிடிச்சு போனாலும் ஒன்று சுபாஷ் பண்ணையாருடைய ஆதரவாளர் இருப்பார், இல்லை பசுபதி பாண்டியனுடைய ஆதரவாளர் இருப்பார். இந்த ரெண்டு பேருடைய இன்னும் ரெண்டு மூணு கேங் இருக்காங்க, சின்ன சின்ன கேங்ஸ்டர்ஸ். இந்த கேங்ஸ்டர்ஸுக்காகத்தான் இந்த கொலைகள் தொடர்ச்சியாக நடத்தப்படுது. அப்படித்தான் தீபக் ராஜாவுடைய கொலையும் நடந்ததாக சொல்லப்படுகிறது. தீபக் ராஜாவுடைய கொலை வழக்குடைய புகைப்படங்களும் காணொலி காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளிவந்திருக்கிறது.
இறந்த தீபக் ராஜாவுக்கும் வெட்டியவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரே வயது. இவர் ஒரு இருபத்தஞ்சு வயதுக்கு மதிக்கத்தக்க இளைஞராக இருக்காரு. வெட்டினவங்க அத்தனை பேருமே ஒரே வயது, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு வயசுக்கு உள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். வாழ்க்கையில முக்கியமான முடிவுகளை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போய் தன் வாழ்க்கையை முடிவு செய்ய வேண்டிய இளைஞர்கள் ஒட்டுமொத்தமான வாழ்க்கையும் நாசமாக்கியிருக்கார்கள் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்போ வெட்டிட்டாங்க, வெட்டுனா அந்த பிரச்சனை அப்படி முடிஞ்சிருமா? எந்த பிரச்சனைக்காக வெட்டினாங்களா? ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பழிக்கு பழி வாங்குதல். இவர் ஒரு கொலை பண்ணியிருப்பார், அந்த கொலைக்கான திருப்பி தண்டனை கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம் சொல்றாங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக பேசினாரு, குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்த மாதிரி பேசினாரு. நீங்கள் வெட்டுறதா இருந்தால் என்னை நீங்கள் மோதி பார்க்கறதா இருந்தால் எங்ககிட்ட மோதி பாருங்கடா, எங்கள் சமூகத்திட்ட மோதாதீங்கடா அப்படிலாம் பேசினாரு. அதனால் அது ஒரு ஒரு அனலாக மாறியது, அது ஒரு பிரச்சனையாக மாறியது. அதனால் கோபம் உண்ட இளைஞர்கள் வந்து பண்ணிட்டாங்க. அதாவது வெறும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காக மட்டும் இல்லை, பழிக்கு பழி, அதுக்கு இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுறதா சொல்றாங்க. அப்போ ஏதோ ஒரு காரணம், ஒரு வெட்டுறதுக்கு ஒரு காரணம் வேணும், கொல்றதுக்கு ஒரு காரணம் வேணும். அவர் எப்போதுமே தீபக் ராஜா வந்து ஒரு ஆயுதங்களோடு தான் இருப்பாராம், பாதுகாப்போடு தான் இருப்பாராம். ஏன்னா எப்போனாலும் நம்ம ஒரு கொலை பண்ணியிருக்கோம், திருப்பி நம்ம பண்ண வருவாங்கன்னு அவர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ பாதுகாப்போடு தான் இருந்திருக்காரு. ஆனால் இவருக்கு ஒரு பொண்ணை வந்து பேசி நிச்சயம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணோடு அந்த பெண் தோழிகளுக்கு, அவங்க ஒரு லா ஸ்டூடெண்ட் போல இருக்கு, அவங்களுக்கு வந்து ட்ரீட் கொடுப்பதற்காக, பார்ட்டி வைப்பதற்காக திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸான கடை, ஒரு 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 ஹார்ட் ஆஃப் the டவுனில் மிக முக்கியமான ஒரு கடை வைர மாளிகை அப்படிங்கிற ஒரு கடை. திருநெல்வேலி நீதிமன்றம் அந்த சட்டக்கல்லூரிக்கு எதிர்புறம் இருக்கிறது. எப்போதுமே பரபரப்பாக இருக்கும். எப்போதுமே மதிய நேரத்தில் ஒரு மூ இரநூறு பேர் வந்து அப்படி பரபரப்பாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல பட்ட பகலில் முழுக்க முழுக்க வந்து மக்களுடைய கண்காணிப்பில் இருக்கிற ஒரு பகுதியில் சிசிடிவி இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்படாமல் மொத்தமே முப்பது நொடி அந்த காட்சி பார்க்கும்போது அவர் வந்து சாப்பிட்டுட்டு அவர் மட்டும் வண்டி எடுக்க வெளியே வராரு. சரி, தனிப்பட்ட பார்ட்டி, காதலியோட போகிறோம், வர வருங்கால மனைவியோடு போக போகிறோம் அப்படிங்கிறனால அவர் தன்னுடைய நண்பர்களையோ தன் கூட இருக்கக்கூடிய ஆட்களையோ கூப்பிடாம தனியாக வந்திருக்காரு. அதை தெரிந்து கொண்டு ஸ்மெல் பண்ணி கரெக்டாக வந்திருக்காங்க. வந்து அவர் வண்டி எடுக்க போகும்போது அங்கேருந்து ஆறு பேர் துரத்துறாங்க. ஆறு பேரும் அப்படி கொலை வெறியா, ஒரு கொலையை நேரில் பார்க்கும்போது அதோடைய அதுலேருந்து நம்ம மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் நல்லவர், கெட்டவர், அவர் அந்த சாதிக்கானவர், இந்த சாதிக்கானவர், சாதிக்குள்ள பண்ணவர், அதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கொலை, ஒரு மரணம் எதற்கும் தீர்வாக மாறாது. வெட்டி துடிக்க துடிக்க அவரும் கொண்டிருக்காரு. அவரும் ஏற்கனவே வெட்டி துடிக்க துடிக்க ஒருத்தனை கொண்டிருக்காரு, தலையை வெட்டி கொண்டு போயிருக்காரு, தலையை வச்சு ஆடி இருக்காரு. அதுக்கு பழி பழிக்கு வாங்க தான் இது கொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஒரு மரணத்தை சகித்துக் கொள்ள முடியல. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தேவர் தேவேந்திர சண்டை போட்டாரு, தேவர் நாடார் சண்டை போட்டாரு, தேவேந்திர நாடார் சண்டை போட்டாங்க, நாடாரும் தேவேந்திரன் சண்டை போட்டாங்க அப்படின்னா சரி, படிக்காத காலகட்டம், ஏதோ ஒரு மோதல்ல ஏதோ ஒரு பிரச்சனையில் சண்டை போட்டாங்க. ஒரு ஐம்பது வருஷம் முதுகுளத்தூர் கலவரம், தென் மாவட்ட கலவரம், ராமநாதபுரம் கலவரம், கொடியங்குளம் கலவரம், அப்படி சங்கரன்கோயில் பிரச்சனை அப்படின்னு கேள்விப்படுறோம். இன்றைக்கு எல்லாரும் படிச்சிட்டான். இன்னைக்கு படிக்காத ஆட்களே கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு பிளஸ் டூவாவது முடிச்சிருக்காங்க, குறைந்தபட்சம் டிகிரி முடிக்கிறாங்க, எல்லாரும் படிக்க வைக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் சமூக வலைதளங்கள் வளர்ந்திருக்கிறது, உள்ளங்கையில் உலகம் வந்திருக்கிறது, எத்தனையோ சமூக நீதி பேசக்கூடிய கட்சிகள் வளர்ந்திருக்கிறது, சாதியை ஒழிக்க வந்த கட்சிகள் வளர்ந்திருக்கிறது, தமிழர் ஒற்றுமை குறித்து பேசக்கூடிய கட்சிகள் வளர்ந்திருக்கிறது, தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் வந்திருக்கிறது. இது எல்லாம் வளர்ந்தும் கூட இன்றைக்கும் சாதி ரீதியாக கொலைகள் முன்பை விட அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது. இது யாருக்கு பயன்படணும்? தமிழர் ஒற்றுமை பேசக்கூடிய கட்சிகளுக்கு பயன்படுமா? தமிழ் தேசியம் பேசுகிற கட்சிகளுக்கு பயன்படுமா? நிச்சயம் பயன்படாது. தமிழர் ஒற்றுமை பேசக்கூடிய கட்சிகளுக்கு தான் இந்த சாதிய கொலைகள் மிகப்பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தும். ஒரு பக்கம் தமிழர் ஒற்றுமை பேசுகிறோம், இன்னொரு பக்கம் தேவர் தனியா, தேவேந்திர தனியா, நாடார் தனியா மாறி மாறி வெட்டி கொண்டிருக்க திராவிட கட்சிகள் இதை வைத்து அப்படியே நல்லா வாழும். ஏன்னா அந்த சாதி ரீதியான கொலைகள் நடக்கும்போது தான் சாதி சங்கங்கள் அங்கே போய் நிற்கும். சாதி சங்கங்களுக்கு பின்னாடி அந்த இளைஞர்கள் அணி திரளுவான். சாதி சங்கங்களுக்கு அந்த பின்னால் அந்த இளைஞர்கள் அணி திரளும் போது அந்த சாதி தலைவர் வளருவான். அந்த சாதி தலைவர் வரும்போது அந்த சாதி தலைவரை கூப்பிட்டு அப்படியே கூட்டணி வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து அப்படியே பேக்கேஜ் பேக்கேஜாக கொடுத்து இவங்க வெளில வைப்பாங்க. திராவிட கட்சிகள் அப்படியே ஆட்சியில் இருப்பதற்கு இந்த சாதிய கொலைகள் பயன்படும். இங்கே ரெண்டு மாசத்துல ஐம்பது கொலைகள்னா தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறதுன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடியும். கொலை செய்யப்பட்டவருடைய தரப்புல கேட்டோம்னா அவர் ஒரு காரணம் சொல்லுவார். எங்க பகுதியில் அதிகமான சாதி அடக்குமுறை இருந்தது, அந்த சாதி அடக்குமுறை செய்தவர்களை நாங்கள் கொன்றோம், அது தவறா அப்படின்னு அவர் கேட்பாரு. வெட்டி கொன்னோம் கேட்டா எங்க சாதியை பத்தி அவர் இழிவா பேசினாரு, அதனால நாங்கள் கொன்றோம்னு சொல்லி அவங்க பக்கம் ஒரு லாஜிக் சொல்லுவாங்க. ஏற்கனவே கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கருங்குளம் பக்கத்தில், ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி கருங்குளம் பக்கத்தில் புளியங்குளம், இயக்குனர் மாரி செல்வராஜுடைய ஊர், புளியங்குளத்தை சார்ந்த முத்துப்பெருமாள் என்பவர் வந்து ஒரு கொலை செய்யப்படுறாரு. அவர் கருங்குளத்தில் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியர். அவர் வந்து வெட்டப்பட்டதுக்கு பின்னாடி சாதி ரீதியாக அவர் வெட்டப்பட்டிருக்காரு, சாதிய படுகொலை என்று எல்லோரும் கண்டித்தார்கள். பிறகு காவல்துறை முழுமையாக விசாரித்த பிறகு அவர் கருங்குளம் பக்கத்தில் காரசேரி அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் அவரை வெட்டிருக்காங்க. ஏன் வெட்டினாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதவை பெண்ணை விரும்பியதாகவும் அந்த பெண்ணை வந்து ஏமாற்றியதாகவும் அதை பெண்ணை பழகிட்டு இன்னொரு பெண்ணோடு பழகியதாகவும் அப்புறம் அந்த பெண்ணை சார்ந்த உறவினர்கள் இவரை வந்து அப்போ ஒரு பெண் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் இந்த கொலை நடந்திருக்கிறது என்று காவல் சொல்றாங்க. ஆனால் இது வன்கொடுமை வழக்கு, கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு அவங்க கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டாங்க. இப்போ அவங்க தரப்புல கேட்டால் எங்கள் வீட்டு பெண்ணை ஏமாத்திட்டாரு, பழகிட்டே வந்து இன்னொரு பெண்ணோட பழகினாரு, அதனால் நாங்கள் கொண்டோம்னு சொல்லி அவன் தரப்புல. இவர் இங்கே தரப்புல என்னன்னா அந்த அந்த இவர் வந்து காதலிச்சா நீங்கள் வந்து மிரட்டி விட்டுருக்கலாம், அடிச்சு விட்டுருக்கலாம், இல்லை வந்து கொஞ்சம் வீட்லயா சொல்லியிருக்கலாம், ஒரு புகார் கொடுக்கலாம். அவங்க அம்மா சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஒரு கையை காலை வெட்டி விட்டா கூட என் பிள்ளை உயிரோடு இருந்திருக்குமே, கண்டிச்சு கூட விட்டுருக்கலாமே, என் பிள்ளை உயிர் எடுத்துட்டீங்களே அப்படின்னு. அப்போ எதற்கும் இங்கே மரணம் தீர்வு கிடையாது, அதில் எந்த மாற்று கருத்துமே யாருக்கும் இருக்க முடியாது. ஆனால் இங்கே ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாடியும் வேறு தேடி போனால் ஏதோ ஒரு சிக்கலும் ஏதோ ஒரு பிரச்சனையும் தனிப்பட்ட பகையும் இருக்கிறது. ஆனா தனிப்பட்ட பகை வெளியே வரும்போது அது சாதிய பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது, சாதிய கொலையாக மாறுகிறது. சாதி சங்கங்கள் வந்து அதை ஊதி பெருசாக்கி வெட்டினவன் யாரு, செத்தவன் யாரு, கொன்னவன் யாரு, கொண்ட கொலை செய்யப்பட்டவன் யாரு, அது என்ன சாதி. இங்க ஆனா அடிப்படை வேர்தடி போனா தனிப்பட்ட பகையா இருக்கும். ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட தொழில் போட்டியா இருக்கும், பண பிரச்சனையா இருக்கும், குடுக்கல் வாங்கலா இருக்கும், பெண் பிரச்சனையா இருக்கும். ஆனா வெட்டினவன் ஒரு சாதியாகவும் செத்தவன் ஒரு சாதியா இருந்தா அது சாதி பிரச்சனையாக ஊதி பெருசாக்கி சாதிகள் அப்படியே குளிர் காஞ்சி அந்த ரெண்டு சமூகமும் கடைசி வரைக்கும் ஒண்ணு சேர விடாம ஆக்குறது இந்த சாதி கட்சிகளும் சாதி தலைவர்களும். இது ஒரே தீர்வு தான். சாதிய சங்கங்கள், சாதிய இயக்கங்கள், சாதி வெறி தூண்டக்கூடிய, சாதி வெறியோடு பேசக்கூடிய இயக்கங்களுக்கு தமிழ்நாட்டில் முழுமையான தடையை விதிக்கணும். சாதி சங்கங்களுடைய மாநாடுகளுக்கு எப்படி கொடுப்பாங்க? சாதி சங்கங்களோடு கூட்டணி வச்சு அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிற இந்த கட்சிகள் கொடுக்குமா நீங்க கேட்கலாம். ஆனா கொடுக்கணும். சாதி சங்கங்களுக்கு முழுமையான தடையை போடணும். சாதி சங்க மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது. சாதி கட்சி அப்படின்னா தடை அப்படின்னு கொண்டு வந்தால் மட்டும்தான் படுகொலைகள் தவிர்க்கப்படும், மனித உயிர்கள் தவிர்க்கப்படும். அப்பாவிகள் இப்போ ஒரு ஒரு ரவுடி வெட்டி கொல்லப்படுவதை தாண்டி அப்பாவிகள் அதில் கொலை செய்யப்படுறாங்க. இதுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி அந்த சமூகத்தில் எவனையாவது போடுறா அப்படின்னு போடுறது, இதுக்கு பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி இந்த சமூகத்தில் தேவேந்திர சமூகத்திலையும் பழி ஒரு அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, தேவர் சமூகத்திலையும் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க, நாடார் சமூகத்திலையும் அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. யாரையாவது ஒருத்தரை வெட்டணும், பழிக்கு பழி தீர்த்தே ஆகணும் அப்படிங்கிற வெறியில அந்த சமூகத்தில் பிரபலமா இருக்கிற ஒரு நாலு பேரை போட்டு தள்ளுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டை உருவாக்கியிருக்காங்க. அது சம்பந்தமே இருக்காது. பழிக்கு பழி பண்ணணும்ல அந்த சமூகத்தில் ஒருத்தனை போடு அப்படிங்கிறதுக்காகவும் இங்கே கொலைகள் நடக்கிறது, அவங்களுக்கும் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால இந்த சாதிய சங்கங்கள் தடை செய்யப்படணும். அதை எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு சோசியல் மீடியாவை கண்காணிப்பதற்கு ஐயாயிரம் பேர் கொண்ட குழு இருப்பதாக சொல்றாங்க. உண்மையிலே சமூக வலைதளங்கள் மூலமாக பல பிரச்சனைகள், பல கொலைகள், பல சாதி சின்ன சின்ன தலைவர்கள் உருவாக்கப்படுறாங்க. அந்த சமூக வலைதளத்தை குறிப்பா இன்ஸ்டாகிராம் என்பது எவ்வளவோ தகவல்களை பரிமாறுவதற்கும் எவ்வளவோ திறமைகளை பரிமாறுவதற்கும் இருக்கிற அந்த இன்ஸ்டாகிராம்ல தங்கள் சாதி பெருமைகளை பரிமாறுவதற்கு ஒரு கூட்டமே பயன்படுத்துது. அதுபோன்ற இன்ஸ்டாகிராம் பக்கங்களை, ட்விட்டர் பக்கங்களை, ஃபேஸ்புக் பக்கங்களை, யூடியூப் வலைதளங்களை பாரபட்சம் பார்க்காமல் தமிழக காவல்துறை முடக்காது, அதை சரிபடுத்தாது, நெறிப்படுத்தாது. இது போன்ற கொலைகள் உருவாவதை, நடப்பதை தவிர்க்க முடியாது. இது போன்ற கொலைகள் நடப்பதற்கு சாதி கட்சிகள், சாதிய சங்கங்கள், சாதி தலைவர்கள் எல்லாவற்றையும் தாண்டி அரசியலும் சட்டமும் இந்த கொலைகள் நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம். இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களும் சிறையில் ஏற்கனவே கொலை வழக்கில் இருந்தவர்கள், இறந்து போன தீபக் ராஜாவும் ஏற்கனவே கொலை வழக்கில் சிறையில் இருந்தவர். அந்த கொலை வழக்கில் அவருக்கு சரியான முறையில் சார்ஜ் ஷீட் போடப்பட்டு அவருக்கான தண்டனை வழங்கியிருந்தா அவர் சிறையிலே இருந்திருப்பார். இந்த வெட்டி கொன்னாங்கல்ல, இவங்களுக்கு ஏற்கனவே இருந்த கொலையில சார்ஜ் ஷீட் போடப்பட்டு இவங்க சிறையில் இருந்திருந்தா இந்த கொலையும் நடந்திருக்காது. அப்போ ஒரு கொலை வழக்கில் சிக்குண்டவனுக்கு தொண்ணூறு நாள்ல உடனடியாக மேண்டேட்டரி பெயில் கொடுத்து அவங்க வெளியே விடுறாங்க. குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டாலும் கூட அரசியல் கைதிகள் குண்டாசுல போனா எட்டு மாசம் வைக்கிற அரசாங்கம் கொலை வழக்குல குண்டாசு போனா இருபது நாள் முப்பது நாள்ல உடைச்சு வெளியே கொண்டு வரான். எப்படி? சமீபத்தில் கன்னியாகுமரியை சார்ந்த நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர் சேவியர் குமார் என்பவர் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அந்த சேவியர் குமாருடைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ரமேஷ் பாபு உள்ளிட்ட நான்கு பேர் மீது குண்டர் சட்டம் போடப்படுகிறது. அந்த குண்டர் சட்டம் கடந்த வாரம் உடைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமே ரெண்டு மாசம் கூட ஒரு குண்டாசு இல்லாம போர்டு இருக்கு பாருங்க, அறிவுரை கழகம் குண்டாஸ் போர்டு, அந்த போர்டில் குண்டாசை உடைச்சிட்டு வெளியே வரான். ஏன்? பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, திமுக கட்சிக்காரன், திமுக ஒன்றிய செயலாளர் என்பதனால. அப்படி இந்த ரெண்டு வருஷத்துல கொலை வழக்குல உள்ள போய் குண்டர் சட்டத்துல போடப்பட்டவங்க, கொலை வழக்குல ரிமாண்ட் ஆனவங்க, கன்ஃபார்மா இவன் தான் குற்றவாளி என்று தெரிந்தவர்கள் ரெண்டு மாசம் ஒரு மாசத்துல வெளியே வந்திருக்கிறான். வெளியே வந்து கொலை பண்ணியிருக்கிறான். அப்ப இந்த கொலைக்கு காரணம் யாரு? சட்டங்கள் கடுமையாகும் போது, தண்டனைகள் கூடும் போது இங்க குற்றங்கள் குறையும். அதை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்றோம். நீங்கள் தண்டனைகளை அதிகப்படுத்தினால் மட்டும்தான் குற்றத்தை குறைக்க முடியும். ஆனா நீங்க குற்றவாளி என்று தெரிந்து ஸ்பாட்ல பிடிச்சு உள்ள போட்டா கூட அதுக்கு உடனே பெயில கொடுங்க அப்படின்னா திருப்பி வெளியே வந்து பண்ணுவாரு, உள்ள இருந்தும் பண்ணுவாரு, வெளியிருந்தும் பண்ணுவாரு, தொடர்ச்சியா நடக்கும். தென் மாவட்டம் மீண்டும் அமைதி நிலைக்கு திரும்பணும் அப்படின்னா தமிழ்நாடு முழுமைக்கும் இது நடக்கிறது. தென் மாவட்டத்தில் சுபாஷ் பண்ணையார் டீம்னு சொல்றாங்க, அப்புறம் பசுபதி பாலுடைய ஆதரவாளர் டீம்னு சொல்றாங்க, அப்புறம் தேவர் சமூகத்தில் ரெண்டு மூணு டீம் சொல்றாங்க, இந்த பக்கம் போனால் திண்டுக்கல் பக்கம் போனால் மோகன்ராம் டீம் சொல்றாங்க, இங்கே மணல்மேடு சங்கர் டீம், மண முட்டை ரவி டீம்னு சொல்றாங்க, அப்புறம் சென்னையில் பல்வேறு கேங்குகள் இருக்கு. இப்படி தமிழ்நாடு முழுக்க, இது வெறும் தென் மாவட்டத்தில் மட்டும் நடக்கல, தமிழ்நாடு முழுமைக்குமே இப்படி பல டீம் இருக்கு. ஒவ்வொருத்தரோட டீம் அவங்க பேரை சொல்லி பல கொலைகள், அவங்களுக்காக பல கொலைகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதிய பின்னணி. எல்லா சாதிக்கும் இன்னைக்கு ரவுடி உருவாயிட்டார். தேவருக்கு மட்டும் ரவுடி இருக்காரு, நாடார்ல ரவுடி இருக்காரு, தேவேந்திர ரவுடி இருக்கல, கோனார்ல ரவுடி, செட்டியார்ல ரவுடி, நாவிதர்ல ரவுடி, பிள்ளமார்ல ரவுடி, பறைய சமூகத்துல ரவுடி, எல்லா சாதிக்கும் ஒரு ரவுடி. அந்த ரவுடிக்கு பின்னாடி ஒரு சாதி அமைப்பு, அந்த சாதி அமைப்புக்கு பின்னாடி ஒரு சாதி கட்சி, அந்த சாதி கட்சிக்கு பின்னாடி திராவிட கட்சி. அப்புறம் எப்படி விளங்கும்? சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொல்கிறோம். ஆனா அப்படிலாம் இல்லை, சாதிதான் சமூகமா இருக்கு, வீசும் காத்துல விஷம் பரவிக்கிட்டு இருக்கு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.